தமிழ்நாட்டில் திருநள்ளாறுக்கு அடுத்தபடியாக தனியாக ஒரு கோவில் இருக்கிறது என்றால் அது இந்த குச்சனூர் சனி பகவான் கோவில்தான். இங்குள்ள சனி பகவானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடித்து நீக்கியதாக வரலாறு கூறுகின்றது. சனி பகவான் இங்கு சுயம்புவாக அருள் பாவிப்பது இக்கோவிலின் தனிச்சிறப்பு. இங்கு காகத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. இந்த கோவிலில் பூஜை முடிந்தவுடன் பிரசாதமானது முதலில் காகத்திற்குத்தான் வைக்கப்படும். காகம் எடுக்காவிட்டால் அது அபசகுணமாக கருதப்படும். பூசாரிகள் சனீஸ்வர பகவானிடம் மன்னிப்பு கேட்டு மீண்டும் பிரசாதத்தை காகத்திற்கே வைப்பார்கள். காகம் பிரசாதத்தை உண்டால்தான் பூஜை நிறைவடைந்ததாக அர்த்தம். பின்புதான் பிரசாதத்தை பக்தர்களுக்கு விநியோகிப்பார்கள். எள் பொங்கல் வைப்பது இந்த கோவிலின் மற்றொரு சிறப்பு. Welcome to Tamil voice channel. நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். செண்பக நல்லூர் என்ற பகுதியை தினகரன் எனும் மன்னன் ஆண்டு வந்தான். நீண்ட காலம் குழந்தை பாக்கியமில்லாமல் இருந்த அவன் குழந்தை வரம் வேண்டி இறைவனை தினமும் மனமுருகி வேண்டி வந்தான். ஒரு நாள் அவ்வாறு அவன் இறைவனை வேண்டி தியானித்துக் கொண்டிருந்த போது அவனது வீட்டிற்கு ஒரு அனாதை சிறுவன் வருவான் என்றும் அவனை தத்தெடுத்து வளர்த்து வர வேண்டும் என்றும் அவன் வந்த சில காலத்தில் தினகரனுக்கு ஒரு குழந்தை பிறக்கும் என்றும் அசரீரி கேட்டது. சில நாட்களிலேயே அந்த அசரீரியில் கூறியபடி ஒரு அனாதை சிறுவன் அரண்மனைக்கு வந்து சேர்ந்தான். தினகரன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். ஒளி வீசும் அழகுடன் சந்திரன் போல் காணப்பட்ட அந்த சிறுவனை தத்தெடுத்த மன்னன் அவனுக்கு சந்திரவதனன் என்றே பெயர் சூட்டி அன்புடன் வளர்த்தான். சில மாதங்களுக்கு பிறகு அரசிக்கு ஒரு அழகிய ஆண் குழந்தை பிறந்தது. அரசனும் அரசியும் அக்குழந்தைக்கு சதாகன் என்ற பெயர் சூட்டினர். இரண்டு குழந்தைகளுமே நன்கு வளர்ந்து சகல கலைகளையும் கல்வியையும் கற்றுத் தேர்ந்தனர். ஆனால் அரசகுமாரனை விட சந்திரவதனன் அறிவிலும் ஆற்றலிலும் மிகவும் சிறந்து விளங்கினான். இதை கண்ட மன்னன் வளர்ப்பு மகனாக இருந்தாலும் சந்திரவதனுக்கே முடிசூட்டி அடுத்த அரசனாக அறிவித்தான். சந்திரவதனன் செண்பகநல்லூரில் நல்லாட்சி புரிந்து வந்த நிலையில் அவனது வளர்ப்பு தந்தையான தினகரனுக்கு சனி தோஷம் பிடித்தது. அதனால் தினகரன் நாள்தோறும் பல துன்பங்களை அனுபவித்தான். தன்னை அன்புடன் வளர்த்து அரசனாக்கிய தந்தை அடையும் துன்பங்களைக் கண்டு சகிக்க முடியாத சந்திரவதனன் தன் தேசத்தில் பாயும் சுரபி நதிக்கரைக்குச் சென்று அங்கு சனி பகவானின் இரும்பாலான உருவத்தை பிரதிஷ்டை செய்து தனது தந்தைக்கு வரும் சோதனைகளை நீக்க வேண்டி வழிபடத் துவங்கினான். இவனது வழிபாட்டில் மனமிறங்கிய சனி பகவான் அவன் முன் தோன்றி, ஒருவர் முற்பிறவியில் செய்த பாவ வினைகளுக்கேற்ப இப்பிறவியில் சனி திசை நடக்கும் காலகட்டத்தில் தண்டனை கிடைக்கும். அவரவர் வினைகளுக்கேற்ப இந்த 7.5 ஆண்டுகளில் பல துன்பங்களை அவர் அனுபவித்தே தீர வேண்டும். இதில் யாருக்கும் விதிவிலக்கு கிடையாது. ஆனால் சனி தோஷம் பீடித்த இந்த 7.5 ஆண்டுகளிலும் எத்தகைய சோதனைகள் வந்தாலும் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் ஒருவர் தங்கள் கடமையிலிருந்து தவறாமல் ஒழுக்க நெறி பிறழாமல் பிறருக்கு தீங்கு விளைவிக்காமல் வாழ்கிறார்களோ அவர்களின் முற்பிறவி தீவினைகள் அனைத்தும் கழிந்து 7.5 சனி தோஷம் முடிவில் அவர்களது நற்செயல்களுக்கு ஏற்ப மிகப்பெரிய நற்பலன்களையும் அடைவார்கள்.
உன் தந்தை தினகரன் அவரது முற்பிறவி பாவ வினைகளுக்கான தண்டனையை தற்போது அனுபவித்து வருகிறார். அதை உன்னால் மாற்ற இயலாது. எனவே வேறேதும் வரம் வேண்டுமானால் கேள் என்றார். சந்திரவதனனோ தந்தை மேலிருந்த அளவற்ற அன்பினாலும் நன்றி உணர்வாலும் சனி தோஷ காலத்தில் அவருக்கு வரும் துன்பங்கள் அனைத்தையும் தனக்கு அளிக்கும்படி சனி பகவானிடம் வேண்டினான். ஒரு மகனாக அவரது தேசம் செல்வம் மட்டுமின்றி அவரது முற்பிறவி வினைகளையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று மனமுருக மன்றாடினான். அவனுடைய வேண்டுதலில் மனமிறங்கிய சனி பகவான் அவனுடைய தந்தைக்கு பதிலாக அவனை பிடிப்பதாக ஏற்றுக்கொண்டார். மேலும் அவனது உயர்ந்த அன்பினால் 7.5 ஆண்டு துயரம் 7.5 நாழிகை காலமாக குறைக்கப்பட்டது. ஆனால் சனி தோஷம் பிடிக்கும் அந்த 7.5 நாழிகை காலம் மிகவும் கொடூரமாக இருக்கும் என்றும், தாங்க முடியாத பல துன்பங்கள் வரும் என்றும், அந்த துன்பங்களை எல்லாம் அவன் அனுபவித்தே தீர வேண்டும் என்றும் எச்சரித்தார். சந்திரவதனன் மகிழ்ச்சியோடு அதற்கு சம்மதித்தான். அவனது வேண்டுதலின்படியே 7.5 நாழிகை காலத்திற்கு சந்திரவதனனுக்கு கடுமையான பல துன்பங்கள் கொடுக்கப்பட்டன. அத்தனை துன்பங்களையும் தன் வளர்ப்பு தந்தைக்காக மனமுவந்து ஏற்றுக்கொண்ட சந்திரவதனனின் முன் சனி பகவான் மீண்டும் தோன்றி, உன் தந்தையின் துயர் நீக்க வேண்டும் என்ற உன் உயர்ந்த நோக்கத்தினாலும் பக்தியினாலும் அவரின் முற்பிறவி வினைகளும் சனி தோஷமும் நீங்கி பெற்றன. உனது நல்ல வினையினால் நீ சகல நன்மைகளையும் அடைவாய் என வாழ்த்தினார். மேலும் சனி தோஷம் பிடித்த எவரேனும் இங்கு வந்து தங்கள் குற்றங்களை உணர்ந்து அதற்கான தண்டனைகளை மனமுவந்து ஏற்றுக்கொண்டு இனி எந்த பாவமும் செய்யாமல் இருக்க வேண்டிக் கொண்டார்களானால் அவர்களுக்கு சனி தோஷத்தால் வரும் துன்பங்களை நான் குறைத்து முடிவில் நன்மைகளை அளிப்பேன் என்று அருளிய சனி பகவான் அந்த இடத்தில் சுயம்பு லிங்கமாக மாறினார். கோயிலுக்கு வந்து நீராடிய பக்தர்கள் நதிக்கரையில் உள்ள விநாயகரை வழிபாடு செய்து கோயில் முன் மண்டபத்திற்குள் நுழைய வேண்டும். பின் பொறி உப்பு உடைத்து பொரியை கொடிமரத்திலும் உப்பை அருகேயுள்ள தொட்டியிலும் இட வேண்டும். இதனைத் தொடர்ந்து மண் காகத்தை ஒரு முறை தலையை சுற்றி காகம் பீடத்தில் வைக்க வேண்டும். எள் தீபத்தை தலையை சுற்றாமல் எள் தீப வட்டத்தில் வைக்க வேண்டும். அதேபோல எள் சாதம், தயிர் சாதத்தை அதற்கென ஒதுக்கப்பட்ட இடத்தில் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். பிரம்மஹத்தி, செவ்வாய் தோஷம், குழந்தையின்மை, திருமணத் தடை உள்ளிட்ட தோஷம் இருப்பவர்கள் இந்த கோயிலுக்கு வந்து சுவாமி தரிசனம் செய்தால் தோஷம் நீங்கும் என்பது ஐதீகம். சந்திரவதனன் சுரபி நதிக்கரையில் தோற்றுவித்த சனி பகவான் திருவுருவமே குச்சனூர் ஆலய மூலவராக மாறியது. அது இன்றும் வணங்கப்பட்டு வருகிறது. செண்பகநல்லூர் என்றிருந்த ஊரே சந்திரவதனன் சுயம்பு வடிவ சனீஸ்வர பகவானுக்கு குச்சு புல்லினால் கோவில் கட்டியதால் குச்சனூர் என்றானது.
2000 வருடங்களுக்கு முன் தோன்றிய கோயில் என்றாலும் இது சுயம்புவாக தோன்றிய காரணத்தினால் இன்று வரை கும்பாபிஷேகம் நடக்கவில்லை. இந்த ஆலயம் சுரபி நதிக்கரையில் அமைந்துள்ளது. பெரியாரும் சுருளியாறும் இணைந்து உருவானதுதான் சுரபி ஆறு. இக்கோயிலில் அரூப வடிவலிங்கம் பூமியிலிருந்து வளர்ந்து கொண்டே வருவதால் இதை கட்டுப்படுத்த மஞ்சள் காப்பு கட்டப்பட்டுள்ளது. 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் சனிப்பெயர்ச்சி விழாக்கள் வெகு விமரிசையாக நடைபெறும். இக்கோவிலில் சுயம்புவாக எழுந்தருளியுள்ள சனீஸ்வர பகவானை கருக்கு வளைகளாலும் மண்ணிலைகளாலும் சனீஸ்வர பகவானின் வாகனமாக கருதப்படும் காகத்தை வணங்கி அவருக்கு உணவிட்டு வழிபடலாம். இந்த கோவிலில் கருப்பு வஸ்திரம், சாத்தி எள்ளு பிரசாதம் வைத்தும் சனி பகவானை வழிபடலாம் எனவும் கூறப்படுகிறது. இப்படி பல்வேறு சிறப்புகளை தனித்துவத்தையும் பெற்றிருக்கும் இந்த சுயம்புலிங்க சனீஸ்வர பகவான் கோவிலுக்கு உள்ளூர் மட்டுமல்லாமல் வெளிமாவட்டங்கள் மற்றும் வெளிநாடுகளிலிருந்தும் அதிகமானோர் வந்து செல்கின்றனர்.